வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம குரூப் 4 சிலபஸில் பார்ட் சியில் இருக்கிற யூனிட் 4 அண்டு 6 பார்க்க போகிறோம். யூனிட் 4உம் யூனிட் 6உம் கொஞ்சம் சிமிலர் தான். ஏன்னா யூனிட் 4ன்றது கலைச்சொற்கள், யூனிட் 6ன்றது எளிய மொழிபெயர்ப்பு. ரெண்டுமே ஆங்கில வார்த்தைகள் கொடுத்து அதற்கு இணையான தமிழ் சொற்கள் என்னன்னு கேட்பாங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னா, யூனிட் 4ல் ஒவ்வொரு துறை சார்ந்த கலை சொற்களை கொடுத்து அதற்கேற்ற தமிழ் சொற்களை கேட்பாங்க. யூனிட் 6ல் சில ஆங்கில சொற்களை கொடுத்து அதற்கு இணையான தமிழ் சொற்கள் கேட்பாங்க. யூனிட் 6க்கான சோர்ஸுன்றது நம்ம 6th to 12th வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்கை படித்தாலே போதும். ஆனால் யூனிட் 4 கலை சொற்களுக்கு நம்ம ஸ்கூல் புக் போதாது. அதுக்கான சோர்ஸாக தமிழ் வளர்ச்சித்துறை டிபார்ட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுற கலைச்சொல் வேட்டையை நம்ம சோர்ஸாக பயன்படுத்திக்கலாம். அதிலிருந்து இப்போ குரூப் 4ல் மருத்துவத்துறையிலேருந்து ஒரு கொஷின் வந்து அதிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. நமக்கு இந்த ரெண்டு யூனிட்டை படித்தாலே போதும். மொத்தம் 15 கேள்விகள் கேட்குறாங்க. இந்த டைம் குரூப் 4ல் மொத்தம் 14 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு யூனிட்டையும் பார்த்துட்டோன்னா நம்ம மொத்தமாக சிலபஸில் மொத்தம் 7 யூனிட்டில் ஆல்ரெடி 2 பார்த்துட்டோம். இது 2 பார்த்துட்டோம்னா மொத்தம் 4 யூனிட் கவர் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ ஒவ்வொரு கொஷினாக ஆன்சர் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலை சொல்லை தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் கடற்கரை இயக்கம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் யூனிட் 6லேருந்து, அதாவது எளிய மொழிபெயர்ப்புன்ற டாபிக்கு கீழே இந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ப்ரீ சென்சார், இதில் இந்த ப்ரீன்ற வார்த்தையை வச்சே நம்ம ஆன்சர் பண்ணியிருந்திருக்கலாம். ப்ரீனா என்ன? முன் தணிக்கை. ப்ரீ சென்சார்ஷிப்னா என்ன? முன் தணிக்கை. ஸோ ஏக்கு 2ன்றது ஆப்ஷன் ஏல இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். பொசஷன்னா உடைமை, ப்ரிஸ்கிரிப்ஷன்னா நீடன்னு போகும், ப்ரீமியம்னா முனைமம். தேர்ட் கொஸ்டின், கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. வெட்டிரான்னா திறனாளர். ஃபோர்த் கொஸ்டின், கலை சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. இந்த கொஸ்டினும் யூனிட் 6ன்ற எளிய மொழிபெயர்ப்பு டாபிக்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. இது நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. கிளேசியர்னா என்ன? பனியாறு. நம்ம ஜாகிரஃபியில் இந்த டேர்மை படிச்சிருப்போம். ஃபிஃப்த் கொஷின் மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் நம்ம ரெக்கார்ட் அப்படின்றத வச்சே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ரெக்கார்ட்னா என்ன? பதிவு செய்கிறது. ரெக்கார்ட் இஷ்யூ ரெஜிஸ்டர்ன்றது பதிவேடு வழங்கு குறிப்பிடு. பிக்கு 1ன்றது எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் டியில் இருக்குது. So option D answer. Sixth question, adoring என்னும் ஆங்கில சொல்லிற்கு தமிழ் சொல்ன்றது போற்றுதல். செவன்த் கொஷின், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. விஷுவல் ஸ்கேனருக்கு என்ன தமிழாக்கம்னு கேட்டிருக்காங்க.
ஆன்சர் கட்புலமேவி. எய்த்து கொஷின், பொறியியலில் ஆங்கரேஜ் என்னும் ஆங்கில சொல்லிற்கு கலைச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஊன்றுதலை answer. Ninth question, monopoly control என்ற கலைச்சொல்லிற்கான தமிழ் சொல்லை தருகன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு மேக்ஸிமம் அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு சில தெரியாத கொஷின்ஸ்க்கு. மோனோபாலி கண்ட்ரோல், கண்ட்ரோல்ன்றது என்ன? கட்டுப்பாடு. இதில் கட்டுப்பாடுன்றது ரெண்டு ஆப்ஷனுக்கு தான் இருக்குது. ஸோ ஏயும் சியையும் நெக்லெக்ட் பண்ணிட்டா பிலையும் டிலையும் தனி வல்லாண்மை தனி வரைவுன்னு இருக்குது. மோனோபாலின்றது தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. So option B answer. Next question பாருங்கள். இந்த கொஷினுக்கு தான் கலைச்சொல் வேட்டையிலிருந்து ஆன்சர் இருக்குது. ஸோ அபுலியா அப்படின்றது என்ன? மன உறுதி குறைபாடு. அக்கோமியா அப்படின்றது தலைவழுக்கை. அப்சசஸ் அப்படின்றது சீல் கட்டி. அலோபிகா யூனிவர்சல்ஸ் அப்படின்றது உடல் வழுக்கை. இந்த நாலுமேவும் அந்த கலைச்சொல் வேட்டையில இல்லை. இதில் ரெண்டு மட்டும்தான் அந்த கலைச்சொல் வேட்டையில இருந்தது. So option B answer. Next question, வரலாற்றியலில் white hall என்னும் சொல்லிற்கு இணை கண்டறிக. பிரிட்டானியா அரசு அலுவலகம். நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் சொற்களை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இது ஈஸியாகவே ஆன்சர் பண்ணிடலாம். டார்க் ஃபைபர்னா இருட்டிலை, டிமான்றது பின்னணி நிரல், டார்கஸ்ட்ன்றது மிகு இருள்மை, டென்சிட்டின்றது அடர்த்தி. So option B answer. Proposal எனும் சொல்லிற்கான இணையான சொல்லை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் கருத்துரு. கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல இதான் லாஸ்ட் கொஷின். இரிகேஷன் டெக்னாலஜினா அதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீர்ப்பாசன தொழில்நுட்பம். ஓகே, இதோட 4 யூனிட் கவர் பண்ணியாச்சு. இன்னும் 3 யூனிட் தான் இருக்குது. அதுக்கான சோர்ஸு நம்ம எப்படி படிக்கிறதுன்றதை, எப்படி குரூப் 4ல் கேட்டிருக்காங்கன்றதை வச்சு நம்ம எப்படி குரூப் 2க்கு படிக்கிறதுன்னு.